ஹாய், ஹலோ, என்ன பார்க்குறீங்க நண்பர்களே? எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கே போகிறோம் தெரியுமா? இது என்னங்கிறது தெரியுதா? பாருங்க கொஞ்சம். எஸ், ஊருக்கு போகிறோம். எங்கன்னா கேரளா போகிறோம். கொல்லம் பாலருவி எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடியிலேருந்து கிளம்புது. இன்னைக்கு வந்து கேரளா கிளம்பு வரீங்களா? கேரளா போகலாமா? ரிசர்வேஷன் பண்ணியிருக்கோம். அதனால் கூட்டம் அதிகமாக இல்லை. இனி திருநெல்வேலியில் தான் ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னால் வந்து இந்த பாலருவி எக்ஸ்பிரஸ் வந்து திருநெல்வேலியிலேருந்து போகும். அப்போ நாங்கள் கேரளா போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இங்கேருந்து திருநெல்வேலிக்கு பஸ் பிடிச்சி போகணும். ஏர்லியாக வர கிளம்பணும். இங்கே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி கிளம்புனா போதும். நம்ம வீட்டுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ரொம்ப பக்கம், தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷனுக்கும். அதனால் வந்தோம். பாருங்கள், அப்படியே அவுட்டரில் வண்டி கிண்டியெல்லாம் போகுது. ரொம்ப பக்கம். அதனால் இப்போ வசதியாக போச்சு. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் போதும், ரிலாக்ஸாக வரலாம். வந்துட்டு உட்காந்தாச்சு. நானும் என் பொண்ணும் போகிறோம். ஆமாம், ஒரு ஒன் வீக் கேரளா தான் போயிட்டு வரோம், என்ஜாய் பண்ணுறோம். அங்கே கடல் இருக்குது. கடல் ரொம்ப பெரிய கடல். அதெல்லாம் கிட்டேயே நாங்கள் போக மாட்டோம், பயமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஊர் கடல் தூத்துக்குடி கடல் மாதிரி இருக்காது. பயங்கர அலை அலையும் இரைச்சலும் அதிகமாக இருக்கும். அலையை பார்த்தாலே.